ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய 12 அட்டவணைகள் இருக்கும். அதில் எட்டாவது அட்டவணையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. மொத்தம் எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள்னால் 22. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது மொத்தம் 14 மொழிகள் தான் இருந்தது. என்னென்ன மொழிகள்ங்கிறத மேலே ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், 15வது மொழியாக சிந்தி மொழி சேர்க்கப்பட்டது. எப்படி சிந்தி மொழி சேர்த்தாங்க அப்படின்னா, சில சட்ட திருத்தம் மேற்கொள்கிறாங்க. சட்ட திருத்தம் மேற்கொள்கிறதுக்கான ஆர்டிக்கல் 368, 368வது ஆர்டிக்கலின்படி சட்ட திருத்தம் மேற்கொள்ளலாம். 1967ஆம் ஆண்டு 21வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சிந்தி மொழி 15வது மொழியாக சேர்க்கப்பட்டது. 16வது மொழியாக சில மொழிகள் சேர்த்தாங்க. என்னென்ன மொழிகள் அப்படின்னா, 1992ஆம் ஆண்டு 71வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி மணிப்பூரி, கொங்கணி, நேபாளி போன்ற மொழிகளை சேர்த்தாங்க. நெக்ஸ்ட் ஒன், 2003ஆம் ஆண்டு 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி போடோ, தோங்கரி, சாந்தலி, மைதிலி போன்ற மொழிகளை சேர்த்தாங்க. இது ஆர்டிகல் 368இன் படி தான் ஒவ்வொரு சிறு திருத்தங்களும் மேற்கொள்வாங்க. 2011ஆம் ஆண்டு 96வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்த ஒரியா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரியான்னு தான் அழைச்சிருப்பாங்க. 2011க்கு அப்புறம் தான் ஒடியா மொழி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. Thank you, thank you friends, thank you to all.